எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் palak keerai sambar. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பருப்பு வேக வச்சுக்கலாம். நான் ஒரு 100 கிராம் துவரம் பருப்பு எடுத்துருக்கிறேன். அந்த பருப்பு ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம பருப்பு வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு 2-3 விசில் வச்சு பருப்பு வேக வச்சுக்கலாம். பருப்பு வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம கீரை வந்து தாளிச்சிக்கலாம். பாலக்கீரை வந்து நான் பருப்போடு சேர்த்து வேக வைக்கல. நம்ம வந்து காய்கறியெல்லாம் போட்டு எப்படி சாம்பார் வைக்கிறோமோ அதை மாதிரி பாலக்கீரை சாம்பார் தான் வைக்கிறோம். இப்போ பருப்பு வந்து நல்லா வெந்துடுச்சு. ஒரு கடாயை வச்சுக்கிட்டேன். எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். பாலக்கீரைலாம் நிறையா செய்யலாம். சப்பாத்தி செய்யலாம், பூரி செய்யலாம், நிறையா செய்யலாம். இன்றைக்கி வந்து நம்ம கட் பண்ணி போட்டு சாம்பார் வைக்கலாம். சூப்பராக இருக்கும். காய் மாதிரி வெந்தயக்கீரை சாம்பார், இந்த மாதிரி சிறுகீரை சாம்பார்லாம் வைக்கும் போது நல்லாவே இருக்கும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை டீஸ்பூன், கடைசியாக கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கடுகு. கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. பருப்பெல்லாம் பாருங்கள் நல்லா வறுப்பட்டுடுச்சு. பூண்டு ஒரு 5 பல் தோலோடு எடுத்துக்கிட்டேன், அதை சேர்த்துக்கிறேன்.
தோலோடு நெசுக்கி எடுத்துருக்கேன்.
நசுக்கி எடுத்துக்கிட்டேன்.
ம்
நீ நசுங்க, நீங்கள் தானே பூண்டு நசுக்கி கொடுத்தீங்க.
ம் ஆனால் தான் சொன்னேன்.
ஒரு 8 பச்சை மிளகா. இது வந்து நம்ம செடியிலே அந்த பச்சை மிளகா 4 பழுத்து இருந்தது, 4 பச்சையாக இருந்தது, அதை எடுத்துக்கிட்டேன். கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு வெங்காயம் பெருசு பொடியாக கட் பண்ணிக்கிட்டு அதை சேர்த்துக்கிறேன். இப்போல்லாம் வாங்கின்னு வர வெங்காயம்லாம் ரொம்ப பெருசு இல்லை, ஒன்று கட் பண்ணாவே போதும், நிறையா வருது.
ம் இருக்குது, சின்னதாக இருக்குது, பெருசாக இருக்குது, எல்லாம் ஒரே ரேட்டு தான். இப்போ 40 ரூபா கிலோ இங்கே நான் வாங்கினது.
வெங்காயம்லாம் ரேட் அதிகமாகிடுச்சா?
இல்லை, கம்மியாக இருக்குது. 60 70லேருந்து இப்போ 40 ரூபா வந்துருக்கு வெங்காயம்.
ஓ ஆ வெங்காயம் ஆனால் பெருசாக இருக்கிறதுனால ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணால் நல்லா இவ்வளோ வருது. கட் பண்ணால் பொடியை.
சின்ன வெங்காயமாக இருக்குது. இது வந்து 2.5 கிலோ 100 ரூபா பெருசாக இருக்கிறது.
இது பெருசா?
கொஞ்சம் மீடியமாக இருக்கிறது 3 கிலோ 100 ரூபா.
ஓஹோ. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நான் பாலக்கீரை வந்து ஒரு கட்டு வாங்கிட்டு வந்தேன் சந்தையில். நல்ல பெரிய கட்டு, 25 ரூபாய் இல்லை கட்டு.
ம்
கீரைலாம் ரொம்ப ரேட்டு. இந்த மழைக்கு பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க, வெந்தயக்கீரைலாம் பாதிக்கு பாதி கூட எனக்கு கிடைக்கவே இல்லை, அவ்வளோ அழுகி போயிருந்தது. இந்த கீரை மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்தது. பெரிய கட்டு 25 ரூபாய். அதனால் நான் 3 விதமாக பிரிச்சுக்கினேன். ஒன்று சாம்பாருக்கு, இன்னொன்று வேறு ஏதாவது செஞ்சுக்கலாம், ஒன்று வந்து பாலக்கு இப்போ இது வச்சேன் சாதம் ஒன்று தாளிச்சு இல்லையா நம்ம, அதுக்கு ஒரே கட்டு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் 3 பாகமாக பிரிச்சுக்கிட்டேன். 25 ரூபாய் இல்லை கீரை, அது ஒரே வேலைக்கு செய்ய முடியாதுல்ல. இந்த கீரை வந்து நல்லா 2 கைப்பிடி அளவு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கீரை சாம்பாருக்கெலாம் வந்து ரொம்ப நைஸாக கட் பண்ணிங்கன்னா தான் நல்லாயிருக்கும்.
என்ன கடை போதில்ல, அதான் கடை போதில்ல, அதுலேயே வெந்துடும்ல.
கடையெல்லாம் கிடையாது, keerai sambar.
அதுலேயே வந்தோடனே கரண்டில் கலக்கினாவே சரியாக போகுது.
keerai sambar ஆமாம், நல்லா வெந்துடும். அதுவும் இல்லாமல் இலசா இருந்தது கீரை, ரொம்பலாம் முத்தலை, ரொம்ப இலசு.
ம்
இப்போ கீரை வந்து நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வேகட்டும் கீரை. கீரை வந்து நல்லா இலசுன்றதுனால 2 நிமிஷத்துக்குள்ளே நல்லா வெந்துடுச்சு. 3 தக்காளி வந்து எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த கீரை சாம்பாருக்கு வந்து நம்ம புளி சேர்க்க போகிறதில்ல, அதனால் வந்து நான் தக்காளி வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டேன். தக்காளி வந்து வதங்கட்டும்.
தக்காளி எல்லாம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, உப்பு தேவையான அளவுக்கு எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம பருப்பு வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். சும்மா கரண்டியில் இப்படி கலந்தால் போதும். ரொம்ப நைஸாலாம் பருப்பு கடையணும்னு இல்லை, ஒன்று ரெண்டாக இருந்தால் போதும். இப்போ இந்த கீரையில் சேர்த்துக்கலாம் துவரம் பருப்பை. நான் வந்து தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா கொதிக்கணும்ல, நம்ம பருப்புலாம் இப்போ தான் சேர்த்துருக்குறோம். எப்படியும் ஒரு 5 நிமிஷத்துக்காவது சாம்பார் கொதிக்கணும். keerai sambar நல்லா கொதிக்கணும். அதனால் அப்போ வந்து கொஞ்சம் திக்காகிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்கட்டும். Palak keerai sambar சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வந்து கடையில் கீரை போட்டதுனால கொஞ்சம் இந்த மாதிரி இருந்தால் தான் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சுட சுட சாதம், ஒரு சூப்பரான
போட்டுக்கோ, தட்டில் போட்டுக்கோ, தட்டில் போட்டுக்கோ, சாப்பிட்டுக்கோ.
என்ன எப்படி சொல்கிறது, இன்றைக்கி வந்து கோயிலில் பிரசாதம் கொடுத்தாங்களா, அந்த பிரசாதமே வந்து வீட்டில் வந்து காலையில் டிஃபனாக முடிச்சிட்டோம். அதனால தான் இப்போ வந்து பசி எடுக்குது. ஓ, கரண்டி சின்னதாக இருக்கே, இரு குழம்பு கரண்டி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு சத்தான சூப்பரான palak keerai sambar. இப்போ இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து நம்ம வீட்டில் ஏற்கனவே இருந்த தக்காளி ஊறுகாய். இவருக்கு இதே தான் இந்த தக்காளி ஊறுகாவே சாப்பிட்டு காலத்தை ஓட்டிட்டார். தக்காளி ஊறுகாவே தான் நல்லா இருக்குது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக சாப்பிட்டாரு.
அதிகமாக தோசைக்கு தான் நான் சாப்பிட்டது.
ஆமாம், தோசைக்கு தான், அப்பு கூட தோசைக்கு தான் சாப்பிட்டோம்.
ம், போதும் போதும்.
போதில்ல கொஞ்சமாக. சூப்பரான பாலக்கீரை வச்சு ஒரு சாம்பார், தக்காளி ஊறுகாய் தான் நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் மதியம்.
நான் வீடியோ எடுக்கலாம்னா நான் சாப்பிட்டு காமிச்சிருப்பேன்.
இன்றைக்கி எதுக்கு சிம்பிளாக விட்டுட்டேன்னா, தக்காளி ஊறுகாய் நல்லாயிருக்கும் கீரை குழம்புக்கு, ஊறுகாய் மட்டும் போதும் அப்படின்றதுனால நான் இன்னும் வாழைக்காய் ஏதாவது பொரியல் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை வேணாம், ஊறுகாய் நல்லாயிருக்கும் கீரை குழம்புக்கு, சூடாக செஞ்சு சீக்கிரம் கொடு. ஏன்னா கீரை குழம்புனா நெய் ஊற்றிங்க சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களாம் வந்து பாலக்கீரை சாம்பார் வச்சுட்டு ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு இன்றைக்கி ஒரு மதிய சாப்பாடு முடிச்சாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி keerai sambar வச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.